வணக்கம் நேயர்களே. இன்று நாம் தமிழர் கட்சியினருக்கும் நம்ம திருச்சி எஸ்பி வருண்குமார் IPS அவர்களுக்கும் பல்வேறு பிரச்சனைகள் சம்பந்தமாக தொடர்ந்து முட்டல் மோதல் நடந்து கொண்டிருக்கிறது. இதன் அடிப்படை ஆதாரம் என்ன என்ற அடிப்படையான விஷயம் என்னவென்று பார்த்தால், வருண்குமார் அவர் வந்து நம்ம சாட்டை துரைமுருகனை கைது செய்கிறார். எதற்காகவென்றால் அந்த இடைத்தேர்தலில் ஒரு கருணாநிதி சம்பந்தமான அவதூறான பாடல். அந்த பாடல் வந்து முதலேருந்தே இருக்குது. கலைஞர் உயிரோடு இருந்த காலத்திலிருந்தே அது இருக்குது. அதிமுகவினர் பயன்படுத்திய அந்த பாடல் தான். இருந்தாலும் அவர் மறைந்த பிறகு அதை பாடியிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. எதையுமே தார்மீக ரீதியாக நம்ம யோசிக்கணும் இல்லையா? இருக்கிறப்ப பாடியிருக்கிறதுங்கிறது வேற, அவரை குற்றம் சொல்லி. இப்போ வந்து அவர் மறைந்து போனார். மறைந்த ஒரு மனிதர் யாராக இருந்தாலும் அவர்களை பற்றி மிக கேவலமாக அந்த பாட்டின் அர்த்தம் அதனுடைய பொருள்லாம் ரொம்ப கேவலமாக தான் இருக்கும். அப்போ ஒரு தார்மீக எண்ணமாவது சரி, மறைஞ்சாலை பற்றி எதுக்கு நம்ம பேசிக்கிட்டு? அப்படி தாக்குதல்னால் திமுகவினுடைய ஸ்டாலினை தாக்குங்க, உதயநிதியை தாக்குங்க, ஊழல் செய்யக்கூடிய அமைச்சர்களை தாக்குங்க, ஊழலை குற்றஞ்சாட்டி இந்த ஊழல் இப்படிப்பட்ட ஊழல் என்று குற்றஞ்சாட்டுங்கள். அதெல்லாம் எதிர்க்கட்சிகள் செய்ய வேண்டிய ஒரு பணிதான். ஆனால் இவர்கள் தரம் தாழ்ந்து இறந்த ஒரு நபர் மீது தனிப்பட்ட தாக்குதல்களை பாடி அசிங்கப்படுத்தினார்கள். அதற்கு அந்த கட்சியை சேர்ந்த ஒருத்தர் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. அந்த அடிப்படையில் போய் இவரை அரெஸ்ட் பண்ணுறாங்க திருச்சி போலீஸு. திருச்சி போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டு வந்த பிறகு சில நாட்கள் அவர் அன்றைக்கே ஜாமீனில் வந்துடுறாரு. சில நாட்களில் இது என்னது வருதுன்னா, அவரை சீமான் பேசிய ஆடியோக்கள் ஒவ்வொன்றாக வெளியே வர ஆரம்பிக்குது. அப்போ எல்லாருக்கும் என்ன ஓரளவு தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா, இது வந்து சாட்டை துரைமுருகனுடைய ஃபோன்லேருந்து மெமரியிலேருந்து கைப்பற்றியிருக்காங்க. அவர் நிறைய வீடியோவை அல்லது ஆடியோக்களை பதிந்து வைத்திருக்கிறார். அதன் மூலம் இல்லை பதிவு அழிந்திருந்தால் கூட ரெக்கவரி சாஃப்ட்வேர் மூலம் எடுக்கலாம். அவ்வாறாக ஏதோ எடுத்திருக்காங்க, அது உண்மைதான். ஏன்னா அப்போ சீமானின் கோபம் அப்போ வந்து தொடர்ந்து வெளியே வருது. வெளியே வர்றப்ப சீமானின் பிம்பம் ரொம்ப மோசமாக அடிபடுது. இப்படிப்பட்ட தலைவரா, இப்படி இல்லாமல் பேசுவார் ஒரு தலைவர் அப்படிங்கிற பிம்பம் அடிபடுது. உடனே சீமானின் முழு கோபமும் காவல்துறை மீது திரும்புகிறது. அதிலும் குறிப்பாக காவல்துறையின் அந்த மாவட்ட எஸ்பியாக இருக்கிறவர் ஐபிஎஸ் அவர் வருண்குமார், அவர் மீது திரும்புகிறது. திரும்பினாலும் ஒரு கட்சி தலைவர் கொஞ்சம் நிதானமாக சிந்திச்சா அது எப்படி, அதுக்கு வழக்கே தொடர்க்கலாம். எப்படி இந்த சாஃப்ட்வேரை நீங்கள் ரெக்கவர் போட்டு எடுத்தீங்க அப்படின்னு காவல்துறை மேலே வழக்கு கூட தொடுக்கலாம். ஆனால் அவர் என்ன செய்கிறார், நிதானம் இழந்து வருண்குமாரையும் காவல்துறையையும் வரம்பு மீறி பொதுவெளியில் அந்த வீடியோ கூட பேசியிருக்கான். சென்னையில் ஆர்ப்பாட்டம் போட்டுட்டு வருண்குமாரையும் காவல்துறையையும் நீ என்ன எதுக்குடா ஐபிஎஸ் எல்லாம் எதுக்கு தான் படிச்சியா, நான் எங்கே ஒன்றுக்கு போ, இந்த மாதிரி பல்வேறு இதை ரொம்ப மட்டரகமாக பொதுவெளியிலேயே பேசினார். ஆக அது அவர் தன்னிலை உணராமல் தவறாக பேசினார். அதுவே இன்றைய பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி. சரி, தலைவர் கட்சி தலைவரை வார பேசுகிறப்ப தொண்டர் சும்மா இருப்பானா? தொண்டர்கள் பூரா வரிசை கட்டி போய் ஏற்கனவே வந்து இந்த நாம் தமிழருடைய பழக்கமே அதுதான். என்னென்னா அவர்களுடைய குறைகளை யாராவது, இப்போ வருண்குமாரை விடுங்க, யாராவது எந்த கட்சியினராவது இல்லை பொதுவான பார்வையாளராக இருக்கக்கூடிய ஒருத்தர் இந்த யூடியூப்புகளில் கமெண்ட் அவங்களுக்கு அகெயின்ஸ்டாக போட்டாலே போதும், வந்து ஃபேக் ஐடியில் வந்து கடித்து குதறுவாங்க. அதுலேயும் அவர்கள் இன்னொன்றையும் செய்வார்கள். என்னென்னு தெரியுமா? அதுலேயும் குறிப்பாக வந்து அவர்கள் என்ன பின்னணின்னு பார்ப்பாங்க. அதில் அவர் கொஞ்சம் இருமொழியாளர் டைப்புன்னு தெரிஞ்சு போனால் உடனே வந்தேறி அப்படி இப்படின்னு ரொம்ப தரக்குறைவான தாக்குதல்கள் எல்லாம் செய்வார்கள். அதை நான் கடந்த காலங்களில் நானே அனுபவித்திருக்கிறேன். ஆனால் என்ன ஒரு விஷயம், நான் எப்படிப்பட்டால, ஆனால் என்கிட்ட வந்தவன் பூரா மூக்கோட ஓட்டு தான் போனான். என்ன மூக்கோட ஓட்டு போனான்னா, அப்படி வந்தேறி அப்படிலாம் என்னை இது பண்ணவங்கள நான் மிகவும் பதில் தாக்குதல் கடுமையாக சரித்திர உதாரணத்தை கொடுத்து நான் என்னை வந்து நான் எல்லாம் தமிழர் தான், அதில் நான் நம்பிக்கையோடு வாழ்கிறேன். ஆனால் என்னைய வந்தேரின்னு நீ சொன்னால் நீ உனது மூதாதையர் பொண்டுக பயலுகடா, அப்போ நீ பொண்டுக பைய வம்சம்டா அப்படின்னு ஓப்பனாக தான் இது பண்ணேன். இந்த கருத்தில் எனக்கு எந்த மாற்றமும் கிடையாது. ஏன்னா நான் யாரையும் இழிவுபடுத்தலை. ஆனால் என்னை அவ்வாறு இழிவுபடுத்தினால் அந்த சரித்திர நிகழ்வை சுட்டி காட்டி ஏன் வந்தோம், நாங்கள் என்ன பஞ்சமலைக்கு வடங்க வந்தோம், நாங்கள் எங்கன்னா பஞ்சமலைக்கு வந்தோம், இந்த தமிழ் பிரதேசத்தை, இந்து கலாச்சாரத்தை, இந்த மக்களை, இந்த இந்து கோவில்களை அனைத்தையும் காத்து நிற்பதற்காக எனது முன்னோர்கள் லட்சக்கணக்கானோர் தங்கள் இன்னுயிரை தந்து காத்திருக்க நின்றிருக்கிறார்களடா 400 வருஷமாக.
உங்களுக்கு காக்கிறதுக்கு துப்பு இல்லாமல் தானே விஜயநகரத்துக்கு ஓடி வந்து உதவி கேட்டீங்க. பிறகு திரும்ப கொடுத்துட்டு போனாலும் திரும்ப உங்களால் அந்த பாண்டிய மன்னர் 2 பேரும் அண்ணன் தம்பி திரும்ப சண்டை போட்டு திரும்ப இஸ்லாமியர்கிட்ட இழந்தீங்க. பிறகு திரும்ப வந்து நாங்கள் பிடிக்கிறோம். சூழ்நிலை தொடர்ந்து இஸ்லாமியர்களுடைய தொடர் தாக்குதல், அது தொடர்ந்து நாயக்கர்கள் தான் நின்று போர் புரிந்து காக்கிறார்கள். இங்கே இருந்த மன்னர்கள் அரிச்சுவடி இல்லாமல் அப்படியே போனாங்க. அதுதானே உண்மை அப்படின்னு இந்த வாதங்களை எடுத்து, இல்லை நீங்கள் வீரர்களாக திறமை இருந்தால் இஸ்லாமியர்களை தான் விரட்ட முடியல, நாயக்கர் மன்னர்களையாவது விரட்டி விட்டுருக்க வேண்டியதானே. விரட்டி விட்டால் நாங்கள் நல்லா ஆந்திரா கோதாவரிக்கு செழிப்பான பிரதேசத்தில் நல்லா வாழுவோம்டா. இங்கே தண்ணிக்கு வழி இல்லாத இந்த பிரதேசத்தில் நாங்கள் குப்பை கொட்ட வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? ஆனால் 500 வருடம் எங்களுடைய இடம் எதுன்னே தெரியாது. இனி போய் நாங்கள் போக முடியுமா? 500 வருஷம் கழித்து போக சொன்னால் எங்கே போகிறது நாங்கள்? ஆக சரித்திரம், மன்னர் காலங்கள், நிகழ்வுகள், இடப்பெயர்வுகள் அது இந்தியா முழுக்க நடந்திருக்கு. அதற்கு 1000 2000 வருஷத்துக்கு முன்னாடினா இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற இவர்களெல்லாம் எங்கேயோ லெமூரியாவில் இருந்தானே வந்திருக்காங்க. 500 வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் வந்த வந்தேரினா 1500 வருஷத்துக்கு முன்னாடி வந்த இன்னொரு கூட்டமும் வந்தேரியாத்தானே இருக்க முடியும். ஆக இருந்தாலும் அவர்கள் அந்த கொச்சைப்படுத்தும் வேலையை திட்டமிட்டு செய்கிறார்கள். ஆனால் நான் என்ன போல ஆள்கிட்ட அதை செய்ய முடியுமா? செஞ்சதுக்கு நான் கொடுத்த பதிலடியில் மூக்குடப்பட்டு அப்படியே போட்ட என்ட்ரியையும் ரிமூவ் பண்ணிட்டானுங்க. அவனுக்கு போட்டதை ரிமூவ் பண்ணால் நான் போடுறது ரிமூவ் ஆயிரும் இல்லையா? இப்படிப்பட்ட மற்றவன்னா இவ்வளவு விரிவாக தைரியமாக பேசிடுவானா? நான் பதிலடி கொடுத்தேன். பிறகு ஒரு சிலர் கொலை மிரட்டலும் கொடுத்தான். அவன் ஃபேக் ஐடி இல்லை, ஒரிஜினல் ஐடி. இந்த இப்போ திருச்சியில் இப்போ பொடி பையன் சிக்கியிருக்கானே வரணுன்ட்டா, அது மாதிரி ஒரு 17 18 வயசு இருக்கும். அவனுடைய ஐடியில் பார்த்தா ஒரு டான்ஸ் இது போட்டிருக்கான். அந்த பையன்தான் தெரிஞ்சுக்கிடுச்சு. பிறகு உடனே அதில் நமக்கு வேண்டி 2 பேரும் நானும் போட்டேன். நீ யாருன்னு தெரியுது, ஏதோ தஞ்சாவூர் மாவட்டம், தஞ்சாவூர், நீ இன்னொரு அவன் இப்படி கொலை மிரட்டலே விட்டான். உன் தலை இருக்காதுன்னு எனக்கு கொலை மிரட்டலே விட்டேன் அந்த நாம் தமிழர். ஏன்னா அதுக்கு பதிலுக்கு சொன்னேன், நீ இன்னொரு தடவை இப்படி மிரட்டல் விட்டால் நீ மற்றவன் மாதிரி நினைக்காத, கம்ப்ளைண்ட் கொடுத்து உன்னை தூக்கி உள்ளே வச்சிருவேன்டா 6 மாதம் 1 வருஷம் அப்படின்னு பதில் பதிவு போட்டேன். அதுக்குள்ளே இன்னொருத்தர் நமக்கு நம்ம வாசகர் நண்பர், என்னடா இப்படிலாம் முட்டாத்தனமாக பேசுகிறேன்னு அப்போ பதிவு போட்டு இது பண்ண உடனே அப்படியே அவன் அந்த பையன் பூரத்தையும் டெலீட் பண்ணிவிட்டு வெளியே ஓடிட்டான். ஏன்னா இந்த சம்பவங்கள் எனக்கே நடந்திருக்கு. இந்த வந்தேரிங்கிற சொல்லாடலை சொல்லி என்னை கேவலப்படுத்திய சம்பவம் 7, 8, 10 சம்பவம் இருக்கும். ஆனால் கொலை முரட்டல் அந்த ஒரு பையன், அவனும் அறியாத வந்தான். அவன் வயசை பார்த்தா 18 வயசு, ஒன்றும் தெரியல. அவன் பாட்டுக்கு என்ன வேணால் வலைதளத்தில் சொல்லலான்னு சொல்கிறான். மிரட்டின உடனே விட்டுட்டு ஓடி போயிட்டான். இதுதான். ஆனால் இப்போ வருண் அதே மாதிரி இந்த வந்தேரி என்ற சொல்லாடல் என்னிடம் பயன்படுத்தியவர்கள் எல்லாம் ஃபேக் ஐடி தான். ஆனால் அந்த ஃபேக் ஐடிக்கு நான் அவர்களுடைய இனத்தை பின்னணியை பற்றி கேவலமாக பதிவிட்டவுடன் துண்டை காணன் துணியை காணன் ஓடிட்டேன். ஏன்னா இந்த சரித்திரத்துக்கு பதில் சொல்லணும்ல, சொல்ல துப்பு இல்லை, துப்பு இல்லாமல் ஓடி போயிட்டானுங்க. ஆக இப்படித்தான் ஒரு தனிநபரான எனக்கே இப்படி தாக்குதல், ரைட்டு. ஆனால் அதை நான் சமாளித்தேன், எல்லாரும் சமாளிப்பாங்களா? ஆக இப்படித்தான் நாம் தமிழரின் வளர்ச்சியில் ஒரு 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 முகம் என்பது மிக மோசமானது. தங்களை எதிர்ப்பவர்களை இந்த மாதிரி ஏதாவதுன்னா ஏதோ ஒன்று காரணம் காட்டி அவதூறு பேசி செஞ்சு எல்லாம் செய்கிறானுங்க. இது ஏற்கனவே நான் அனுபவப்பட்டிருக்கேன். ஆனால் நானே வந்து பதில் தாக்குதல் கொடுத்து என்னை தற்காத்து கொண்டேன். பிற ஒரு இது வர்றப்பையும் அதே தான் சொன்னேன். நான் ஜீரோ, மற்றவன் மாதிரி நினைக்காதீங்களா, ஜீரோ கிரைமில் கம்ப்ளைண்ட் பண்ணி எடுத்து உள்ளே வச்சுருவேன், எத்தனை லட்சம் செலவானாலும் கவலைப்பட மாட்டேன்னு நான் ஒன்றா ஓடிட்டேன். ஏன்னா இது பல தடவை அனுபவிச்சிருக்கேன். எல்லோரும் அதை செய்ய முடியுமா? எனக்கு செய்யும் திறன் இருக்கிறது. ஏன்னா என் குடும்பம் அந்த காலத்திலேருந்து சமூக பிரச்சனைகளுக்காக போராடிய குடும்பம் பல்வேறு விஷயங்களில். எனது தந்தை முதற்கொண்டு அந்த ரத்தம் தான் என்கிட்டையும் ஓடுது. அதனால் எதையும் பார்க்கக்கூடிய ஆள். ஏன்னா அதே மாதிரி விசாரிச்சிருப்பானுங்க. ஏன்னா விசாரிக்காமல் இருப்பானுங்களா? வருண்குமார் ஐபிஎஸ்க்கே இந்த இது கொடுக்குறவனுங்க என்னை பற்றிலாம் விசாரிக்காமல் இருந்திருப்பானுங்களா? விசாரித்தா சொல்லியிருப்பாங்க. அவர் 60 வயசை தாண்டினவர் மட்டும் இல்லை, ஸ்டாலினுக்கே மிக நெருக்கமாக இருந்தவர். அப்போ திமுகவே வேணாம், கட்சி வேணான்ட்டு, அரசியலும் வேணாம், கட்சியும் வேணாம், எனக்கு அரசியலும் வேணான்ட்டு ஒதுங்கி யூடியூப் நடத்தி அவர் பாட்டுக்கு பொழுதை போக்கிட்டு இருக்கார். அவ்வளோதான். இப்போ அவர் அரசியலும் கிடையாது. ஆனால் அவரெல்லாம் ஒரு பிரச்சனைன்னு வந்தால் அடுத்த செகண்டே பெரிய பாதிப்புன்னா கம்ப்ளைண்ட்டும் கொடுப்பாரு. அந்த ஆளெல்லாம் ஸ்டாலின்ட்டே போய் நின்று நேரடியாக நடவடிக்கை எடுன்னு கேட்பார். அப்படிப்பட்ட ஆளுன்னு சொல்லியிருப்பாங்க போல். அதனால் ஒரு வயல் நம்ம பக்கத்துக்கு வர்றதில்லை. சரி, இது ஒரு கருக்கிட்டா. ஏன்னா இதே இது வருண்குமாரை வந்து ஃபேக் ஐடியில் கண்டபடி, அவர் ஒரு ஐபிஎஸ், அவருடைய மனைவிக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை, அவங்களும் ஐபிஎஸ் அதிகாரி, அந்த அம்மாவை குழந்தைகள், இப்படி அதான் இதுதான் இவங்களுடைய வழிமுறையே. அதுதான். நான் நாம் தமிழருக்கு எதிரானா அந்த கருத்துக்கு கருத்தெல்லாம் வைக்க மாட்டாங்க. அதை விட்டுட்டு பல்முனை தாக்குதல், எவ்வளோ கேவலப்படுத்தணுமோ அதை கேவலப்படுத்தி பார்க்குறது. கேவலப்படுத்திட்டா என்ன செய்ய, பயப்படுவாங்கல்ல என்ன. ஏன்னா நானே பயப்படலை. அவர் வருண்குமார் ஒரு அவரையும் முதல்ல அந்த வந்தேரி நானே பார்த்துருக்கேன் அந்த கமெண்ட்டுகளில், அருந்ததியர் ரொம்ப மட்டரகமான கமெண்ட்லாம், உன் பொண்டாட்டியை ஸ்டாலினுக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்ப மோசமான கமெண்ட்லாம் நானே பார்த்துருக்கேன் பொதுத்தளத்தில் இந்த நாம் தமிழருடைய ஆட்கள் போட்ட கமெண்ட்டுகள். ஏன்னா ஆக அப்படிப்பட்ட இதை வந்து ஒரு IPS அதிகாரி விட்டுருவானா? ஆனால் அவர் இவங்க முதல்ல தாக்குதல் தொடுக்கிறப்ப அவர் இருமொழியாளர் நினச்சிட்டு ஏதோ தாக்குதல் தொடுக்கிறான். ஆனால் அவர் பிள்ளை ஏதோ ஒரு பிள்ளை வகை போல், தமிழ் இன குடிதான் பிள்ளை வகை போல், அதனால் அதுவும் இல்லை. அதே சமயத்தில் அவர் கொஞ்சம் ஸ்கில்லான ஆள் தான். அப்படி பார்த்தா அவர் கல்யாணம் பண்ணியிருக்கிறது பீகார் லேடி, ஏன்னா கலப்பு திருமணம் பண்ணியிருக்காரு. ஏன்னா அவர் ஸ்கில்லான ஆளாக இருக்கிறதுனால இப்போ உங்களை 2ல் 1 பார்க்காமன்னு மோதுறாரு. நிச்சயம் இந்த பிரச்சனைகளால் அதான் எப்பவுமே ஒரு லெவல். அவர் ஐயநாதன் கூட குறிப்பிடுறாரு, விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் இருந்து அது வரைக்கும் மிகச்சிறப்பாக இருந்த நாம் தமிழருடைய செயல்பாடு வளர்ச்சி என்பது அதிலிருந்தே என்னதான் ஆச்சுன்னு தெரியல, மோசமான செயல்பாட்டை எடுக்கிறாங்க. அந்த குறிப்பாக வந்து அந்த கலைஞரை விமர்சனம் பண்ணதுலேருந்து அடுத்தடுத்த நிகழ்வுகள், அதாவது ஒன்று பண்ணிட்டா அதை தப்புன்னு அப்படியே முடிச்சுட்டு போயிருந்தால் ஜென்டிலாக போயிருந்திருக்கான். சாட்டை பேசினார், சரி என்றைக்கோ இருந்த பாடலை அவர் தெரியாமல் பேசிட்டார். நானே கூட முன்னே பாடியிருக்கேன், அதை அவாய்ட் பண்ணிடுறான். மன்னிப்பு கூட சாட்டை கேட்டுட்டு போயிட்டே இருக்கலாமா என்ன? சாட்டை காலில் விழுகாததா எத்தனை தடவை சாட்டை எத்தனை கோர்ட்டில் காலில் விழுந்து வெளியே வந்திருக்கான். அதனால் ஒன்றும் பெரிய இவரெல்லாம் வந்து பெரிய தீரன் உத்தமனுகள்லாம் இல்லை. அப்படியே முடிச்சுட்டு ஜென்டிலாக போய் இன்றைக்கி நல்ல ஒரு, ஏன்னா திமுக எதிர்ப்பதற்கு 1000 விஷயம் இருக்குது, அதுகளை பேசி நல்லா வளர வாய்ப்பை நாம் தமிழருக்கு உண்டு. ஆனால் அதையெல்லாம் கெடுத்துட்டு அந்த அதிலிருந்தே அப்படியே இன்றைக்கு அந்த கைது, பிறகு அந்த வீடியோக்கள் வெளியானது, அந்த வீடியோ வெளியானதில் இவர்கள் திரும்ப திரும்ப மோசமான செயல்பாடுகளில் இறங்கியதுன்னு எல்லாமே நாம் தமிழரை ஏகத்துக்கும் பொதுவெளியில், நம்ம என்ன பொதுவெளியில் அப்சர்வ் பண்ணுறோம் இல்லையா, ஏகத்துக்கும் டேமேஜ் ஆக்கி விட்டது. ஏன்னா இது வந்து நிச்சயம் நாம் தமிழருக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவு. அந்த பின்னடைவுக்கான ஒரு நேரம் பார்த்து ஒரு மாற்று சக்தியாக விஜயும் வர்றாரு. அரசு இந்த கோயின்சைடை பாருங்கள், இவர்களோ தங்கள் செயல்பாடுகளால் பின்னடைவை சந்தித்து கொண்டிருக்கிறார்கள். அதே சமயம் விஜய் வர்றாரு. ஏற்கனவே இவர்கிட்ட இருக்கிற கணிசமானவர் விஜய்க்கு போவாருங்கிறத நம்ம உணர்ந்திருக்கோம். இப்போ இந்த மாதிரி செயல்பாடுகளால் இவர்கள் கீழே போகும்போது விஜயின் செல்வாக்கு அதிகரிக்கும் வழிகள் ஏற்படும். அதை இனி எதிர்காலத்தில் நம்ம அப்சர்வ் பண்ணி தான் பார்க்க முடியும். ஏன்னா அதற்கான வழி இருக்குங்கிறது மட்டும் எனக்கு புரியும். அது எந்த அளவுக்கு, ஏன்னா இவர் இழக்கும் இந்த மாதிரியான செயல்பாடுகளால் நாம் தமிழர் தொண்டர்களை இழந்தால் அந்த தொண்டர்களை விஜய் பெற்றுக்கொள்ளும் வாய்ப்பு வந்துவிடும். ஏன்னா என்ன செய்ய போகிறாங்கன்னு தெரியல. இதில் நம்ம இன்னொரு ஒரு அயோக்கியத்தனத்தை, அவலத்தை சுட்டி காட்டியாக வேண்டும். இவ்வளவு நடக்குது இல்லையா?
நான் பெரிய ஐபிஎஸ்ன்னு நம்ம தமிழ்நாட்டுக்கு ஒரு அரசியல்வாதியாக வந்திருக்காரு. அந்த உத்தமர் என்ன பண்ணார்? இவ்வளவு இது நடக்கிறப்ப ஒரு உன்னை போல் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, அவர் நேர்மையான அதிகாரி தான், ஒன்றும் அவர் மேலே வேறு குற்றச்சாட்டை காண. அப்படிங்கிறப்ப இந்த சம்பவம் ஒரு கட்சி இப்படி தவறாக தாக்குதல் காவல் அதிகாரி மேலே கொடுக்குறப்ப அரசியல் கட்சி தலைவரா நீ என்ன பண்ணியிருக்கணும்? அதிமுக எதிர்க்காது, அது வேறு விஷயம். நீ நியாயமுள்ள யோக்கியமான அரசியல்வாதினா என்ன பண்ணியிருக்கணும்? கடுமையாக சீமான் கட்சியினரை சாடி இருக்கணும்ல. ஒரு ஐபிஎஸ் அதிகாரியை சீமான் இப்படி பொது வழியில் தரங்கட்டு பேசலாமா? காவல்துறையையும் ஐபிஎஸ் அதிகாரியையும் தரங்கட்டு விமர்சிக்கலாமா ஆன்னு கடுமையான கண்டனத்தை தெரிவித்திருக்க வேண்டும் இருந்தால். அது மட்டுமல்ல, இந்த ஃபேக் ஐடியில் வர்றது உலகமே எல்லாம் பார்க்குறான். அப்போ மீண்டும் கடும் கண்டனங்களை தெரிவித்திருக்க வேண்டும். ஆனால் அந்த யோகியர் செய்தாரா? இப்படிப்பட்ட இவர் தான் பெரிய உத்தம அரசியல்வாதி. ஒன்றா நம்பர் அந்த கொங்கு மண்டல கயமத்தனம் நிறைந்த ஒரு மனிதன் தான். ஏன்னா பதவி வெறியும் பண ஆசையும் பிடித்த நபராகத்தான் இவரும் இருக்கிறார். ஆனால் அது புரியாமல் இனத்துவேஷம் பேசும் ஒருவரை தூக்கி பிடித்து கொண்டிருக்கும் இவரை இந்த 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 கட்சியில் இன்றைக்கி 6% ஓட்டுனா அதில் 3% ஓட்டு அடித்து சொல்லுவேன். ஆய்வாளனா எல்லா விஷயம் தெரியும். இருமொழியாளர் தான். கன்னடம் பேசுகிறவன், சௌராஷ்டிரா, தெலுங்கு பேசுகிறவன், இந்த மாதிரி இருமொழியாளர்கள் தான் பல்வேறு இனங்களாக பாஜகவில் 6% ஓட்டுனா 3% ஓட்டு அவன் தான் இருக்கான். ஏன்னா இப்படிப்பட்ட நிலையில் இந்த ஏமாளிகள் இந்த ஆளை தேவதூதன் நினச்சி கொண்டாடிக்கிட்டு இருக்கீங்க. கொண்டாடுங்கடா முட்டாப்பயல்களா. என் இனத்துக்கு தான் நான் சொல்கிறேன், ஏன்னா அடுத்தவங்களுக்கு நான் சொல்ல முடியாது. நான் இந்த முட்டாப்பயல்களை என்னத்தை சொல்ல, இதுதான். ஆனால் அந்த நபரின் சுயரூபம் இதுதான். இதுக்கு பதில் சொல்லட்டேன். ஏன் சிவராமன் கேஸ்லேயும் முதல்ல எந்த வாயை திறக்கலை, இந்த வருண்குமார் கேஸ்லேயும் ஏன் வாயை திறக்கலை? இது தவறு இல்லையா? ஒரு ஐபிஎஸ் அதிகாரியையும் காவல்துறையையும் பேசுகிறது எவ்வளோ பெரிய தவறுன்னு இவருக்கு தெரியாதா? ஆக இப்படிப்பட்ட உள்நோக்கம் கொண்ட அரசியல்வாதி எப்படி நல்ல அரசியல்வாதின்னு சொல்லுவீங்க? அவ்வளோதான். சரி, தமிழ்நாட்டுக்கு பிடித்த வந்த இருக்கின்ற வந்த இருக்கின்ற வருகின்ற அரசியல்வாதி பூரா களவாணி பயிலும், ஏன்னா முளமாரி பயிலும் தான். அப்படியே ஏதோ ஒரு களவாணி பையன் ஆள போகிறேன். அதுதான் தமிழ்நாட்டினுடைய வீதி. எந்த களவாணி பையன் ஆண்டாலும் எனக்கு ஒன்றும் இல்லை. வணக்கம் நேயர்களே.